அட வாழைப்பூவை இப்படி கூட சட்டுன்னு எடுத்துடலாமா? இனிமே பெண்களே வாழைப்பூவை ஒவ்வொன்னா எடுத்து கஷ்டப்படாதீங்க. வாழைப்பூவில் எண்ணற்ற பலன்கள் நிறைந்துள்ளன. ஆனால் வாழைப்பூவை சுத்தம் செய்ய வேண்டுமே, அதற்கு அதிக நேரம் எடுக்கும் என்றே அதிக பெண்கள் அதை தேர்ந்தெடுப்பதற்கு மறுக்கின்றனர். அதனாலேயே சமையலில் வேறு எதையாவது செய்து விடுகின்றனர். வாழைப்பூவின் நாரை ஒவ்வொன்றாக எடுத்து அதில் உள்ள பூவை எடுத்து அதன் உள்ளே உள்ள ஒரு குருத்து போன்று இருக்கும் அதை எடுத்துவிட்டுதான் சமைக்க வேண்டும். இப்படி சுத்தம் செய்வதற்கு எப்பொழுதும் இன்னொருவர் உதவியை நாட வேண்டியிருக்கிறது. ஆனால் சமூக வலைதளங்களில் ஒரு பெண் வாழைப்பூவை எப்படி ஐந்து நிமிடங்களில் சுத்தம் செய்து அதை நறுக்கியும் முடித்து விடுகிறார். இதுபோல் நீங்களும் வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். மேலும் வாழைப்பூவின் பலன்களை பற்றியும் பார்ப்போம். வாழைப்பூவில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, zinc, copper, vitamin A, vitamin B one மற்றும் வைட்டமின் சி உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. வாழைப்பூவின் முதல் நன்மையாக பார்க்கப்படுவது பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யும். வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி பிரச்சனைகள் சரிய கொழுப்புகளையும் சரி செய்யும். மேலும் இரத்த ஓட்டம் சீராகும். வயிற்றுவலி உள்ளிட்ட வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள் வாழைப்பூவை சாப்பிடலாம். உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை கொண்டது. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவர்களும் வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இரத்த அழுத்தம், இரத்த சோகை உள்ளவர்களும் சாப்பிடலாம். நீரிழிவு நோய்களுக்கும் சிறந்த மருந்து என்று சொல்லலாம். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை இது குறைக்கின்றது. மூல பிரச்சனைகளுக்கு வாழைப்பூ ஒரு சிறந்த மருந்து. வாழைப்பூவில் உள்ள நரம்பை நீக்கிவிட்டு வாழைப்பூவை நன்றாக வேக வைத்து சாப்பிட வேண்டும். உப்பு போட்டு அவித்தோ, பொரியல் செய்தோ, பருப்பு போட்டு கூட்டு செய்தோ சாப்பிடலாம். வாழைப்பூவை வேக வைத்து சாறையும் பருகலாம். வாரத்திற்கு இரண்டு முறை வாழைப்பூவை எடுத்து சமையல் செய்து வந்தால் உடலுக்கு அவ்வளவு நல்லது.